கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளதை தமது கடிதத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சுட்டிக்காட்டி, அந்த தகவல்கள் தவறானவை என்றும் நாடார் சமூகத்தினர் கன்னியாகுமரி மாவட்டத்தின் பூர்வீக குடிமக்கள் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் நாடார் சமூகத்தினர் தென்னிந்தியாவில் ஒரு காலகட்டத்தில் ஆட்சியாளராக இருந்துள்ளனர். சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் நாடார் சமூகத்தினரின் பங்கு மகத்தானது. கடின உழைப்பு மற்றும் மன உறுதியால் கல்வி மற்றும் வியாபாரத்துறையில் அவர்கள் பெரும் வெற்றி பெற்றுள்ளனர். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த நாடார் சமூகத்தினர் குறித்து சிபிஎஸ்இ ஒன்பதாம் வகுப்பு சமூக பாடத்தில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் நாடார் சமூகத்தை பற்றி மாணவ மாணவியரிடையே தவறான கருத்தினை ஏற்படுத்திவிடும் என்பதால் சர்ச்சைக்குரிய அந்த பாடத்தை ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்திலிருந்து உடனடியாக நீக்க சம்பந்தப்பட்ட அமைச்சகத்திற்கு அறிவுறுத்த வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது கடிதத்தில் பிரதமரை கேட்டுக்கொண்டார். நாடார் சமூகத்தினரின் உணர்வுகளை உடனடியாக பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு சென்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை நாடார் மகாஜன சங்கத்தைச் சார்ந்த உறுப்பினர்கள் தலைமைச் செயலகத்தில் இன்று நேரில் சந்தித்து தங்களது நன்றியை தெரிவித்தனர். இந்த சந்திப்பின் போது தமிழக வனத்துறை அமைச்சர் திரு கே டி பச்சைமால், தலைமைச் செயலாளர் திரு தேவேந்திரநாத் சாரங்கி, நாடார் மகாஜன சங்க தலைவர் திரு ஆர் முத்துச்சாமி, பொதுச் செயலாளர் திரு ஜி கரிகோல்ராஜ், தெட்சிணமாற நாடார் சங்க துணைத் தலைவர் Thiru M S A Peter Jebaraj, கூடுதல் பொதுச் செயலாளர் Thiru Manithangam, N M S S Vellaichamy Nadar கல்லூரி தலைவர் doctor Ferris P Mahendravel, Nellai Thoothukudi Nadar மகிமை பரிபாலன சபை தலைவர் திரு டி பத்மநாபன், சென்னை வாழ் நாடார் சங்க பொதுச் செயலாளர் திரு பி சின்னமணி நாடார், பொதுச் செயலாளர் திரு டி தங்கமுத்து, தமிழ்நாடு நாடார் பேரவை இணைச் செயலாளர் திரு ஏ மாரியப்பன், தமிழ்நாடு நாடார் பேரவை கொள்கை பரப்பு செயலாளர் திரு ஆர் காமராஜ், மகாஜனம் இதழ் பொறுப்பாளர் திரு எஸ் கதிரவன், பாம்பே நாடார் சங்க தலைவர் திரு ஜே ராஜா இளங்கோவன் மற்றும் திருவல்லிக்கேணி நாடார் சங்க தலைவர் திரு கே சி ராஜா ஆகியோர் உடன் இருந்தனர்.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் சென்னையிலிருந்து மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு கடிதம் எழுதினார்கள். அந்த கடிதத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற நாடார் பெருமக்களை சேர சோழ பாண்டியர்கள் என்றும் வரலாற்றுக்குரியவர்கள் என்று அந்த கருத்தின் அடிப்படையில் பதிவு செய்ததை மத்திய சர்க்காரும் ஏற்றுக்கொண்டு இன்றைய தினம் அந்த பாட.